வைரமணி கொண்டு
வைரமணி கொண்டு
தடம் பார்த்து கும்மி அடிக்கும் கன்னி பெண்கள் 100.
பார்ப்போம் கன்னி கோட்டம் பத்தர் கோட்டம் 100.
அம்மா தடம் பார்த்து கும்மி அடிக்கும் கன்னி பெண்கள் 100.
தடம் பார்ப்போம் அடிக்க கும்மி கன்னி கோட்டம் 100.
எம்மா போடுங்கம்மா ஒரு குழவை வாழ வந்தா வாசலில.
போடுங்கம்மா ஒரு குழவை வாழ வந்தா வாசலில.
எம்மா போடுங்கம்மா ஒரு குழவை வாழ வந்தா வாசலில.
போடுங்கம்மா ஒரு குழவை வாழ வந்தா வாசலில.
ஏன் வளர்ந்து வாரா முத்து மாரிக்கு முத குழவை போடுங்கம்மா.
முத்து மாரிக்கு போடுங்கம்மா ஒரு குழவை.
யானை முகம் கொண்டவன் ஆடி வாரான் தேவா.
யானை முகம் கொண்டவனே ஆடி வரும் தேவா.
ஏ அழகு தேவா கணபதி.
அழகு தேவா கணபதி.
பானை நல்ல வயிற்றோடு படி இறங்கி வாரோம்.
பானை நல்ல வயிற்றோடே படி இறங்கி வாரோம்.
ஏமா ஆத்துக்குள்ள குடிசை கட்டி அங்கே இருக்கா மாரிய.
ஆத்துக்குள்ள குடிசை கட்டி குடியிருப்பா மாரிய.
ஏமா ஆத்துக்குள்ள குடிசை கட்டி அங்கே இருக்கா மாரிய.
ஆத்துக்குள்ள குடிசை கட்டி அங்கே இருப்பா மாரிய.
ஏமா ஆதி பரஞ்சோதிய.
ஆதி பரஞ்சோதி.
அவ ஆத்தா முத்து மாரிய.
ஆத்தா முத்து மாரி.
ஏ ஆடி வரும் வேளையம்மா போடுங்கம்மா குலவை.
ஆடி வரும் நேரமம்மா போடுங்கம்மா குலவை.
ஏமா ஆடி வரும் வேளையம்மா போடுங்கம்மா குலவை.
ஆடி வரும் வேளையில போடுங்கம்மா குலவை.
காளிய.
வளத்துக்குள்ள குடிசை கட்டி குடியிருப்பா தாய.
குடியிருக்கா காளிய.
குடியிருப்பா வாழ வந்த
அங்கார தேவிய.
அனந்த ரூபகாரிய.
ஆடி வார குலவை போட்டு போடுங்கம்மா குலவை.
ஆடி வர குலவை போட்டு போடுங்கம்மா குலவை.
ஆடி வார குலவை போட்டு போடுங்கம்மா குலவை.
ஆடி வர குலவை போட்டு போடுங்கம்மா குலவை.
ஏ வாழ வந்தா கோவிலில வேப்ப மரம் பச்சை.
வாழ வந்தா கோயிலில வேப்ப மரம் பச்சை.
முளதெரிச்ச கொப்பு.
முளதெரிச்ச கொப்பு.
கொப்பு ஒரு காலு வச்சு குடியிருப்பா தேவிய.
கொப்பு ஒரு கால வச்சு கிளம்புறாளதாய.
கொப்பு ஒரு காலு வச்சு குடியிருப்பா தேவி.
வார வந்தாய.
கும்மி அடிக்கும் வட்டத்தில குலவ போட்டு வாரா.
கும்மி அடிக்கும் வட்டத்தில குலவ போட்டு வாரா.
ஏ வாழ வந்தா தேவியே.
வாழ வந்தாதாயே.
வடக்கு வாச சன்னதியா ஓடி வாரா தேவியே.
வடக்கு வாச சன்னதியா கிளம்புறாளதாய.
வடக்கு வாச சன்னதியா ஓடி வாரா தேவி.
வடக்கு வாச சன்னதியா கிளம்புறாளதாய.
வாழையடி வாழையாக வளர்ந்து வாரா
வாழையடி வாழையாக வளர்த்து வாராய.
அழகு வாழ வந்தா.
ஏ அம்மா வாழ வந்த.
ஆடி வரும் இந்த நேரம் போடுங்கம்மா குலவை.
ஏ ஆடி வரும் நேரத்தில போடுங்கம்மா குலவை. ஓடியா.
ஆடி வரும் இந்த நேரம் போடுங்கம்மா குலவை.
ஆடி வரும் நேரத்தில போடுங்கம்மா குலவை.
ஏ ஆதாளி போட்டு வார போடுங்கம்மா குலவை.
ஆதாளி போட்டு வார போடுங்கம்மா குலவை.
ஆதாளி போட்டு
வார போடுங்கம்மா குலவை.
நாகக்கண்ணி பெத்த மவ வாரா.
வாடியா, வாடியா. ஏ நாகக்கண்ணி பெத்த மவ வாழ வந்தா ஓடி வாரா.
நாகக்கண்ணி பெத்த மவ வாழ வந்தா வாரா.
நாகக்கண்ணி பெத்த மவ வாழ வந்தா ஓடி வாரா.
போடுங்கம்மா ஒரு குலவை வாழ வந்தா வாராளே.
போடுங்கம்மா ஒரு குலவை வாழ வந்தா ஓடி வாரா.
வடக்கு தல வாச விட்டு ஓடி வாரா வாழ வந்தா.
வடக்கு தல வாச விட்டு கிளம்பிட்டாள வாழ வந்தா.
மணி குலவை போடுங்கம்மா வாழ.
ராணானி.
முக்காலி மேலிருந்து முத்தமிட்டா வாழ வந்தா.
ராணானி, ராணானி, ராணனி, ராணானி.
முளை போட வேணும் என்று முத்தமிட்ட நாளையில.
தானானி சொல்லுங்கம்மா உத்தமியா வாராளே.
ஆடி நல்ல மாசையில கடைசி செவ்வாய்க்கிழமையில.
தானானி, ராணானி, ராணனி, ராணானி.
அவ முளை எடுக்க வேணும் என்று முத்தமிட்டா வாழ வந்தா.
தானானி சொல்லுங்கம்மா உத்தமியா தொடர்புரிவா.
முத்தமிட்ட நாளையில முளை போட வேணும் என்று.
தானானி, ராணானி, ராணனி, ராணானி.
வாழ வந்தா வாசலில போடுங்கம்மா ஒரு குலவை.
தானானி சொல்லுங்கம்மா முருகனே ஓடி வர.
வாழ வந்தா கோட்டையில ஒரு குலவை போடுங்கம்மா.
தானானி, ராணானி, யாருடைய ராணானி.
முத்தமிட்ட நாளையில முளை போட நாங்க போறோம்.
தானானி சொல்லுங்கம்மா உத்தமியா வாராளே.
நாள் குறிச்ச தேதியில நல்ல விதை போட போறோம்.
ராணானி, ராணானி, ராணனி, ராணானி.
மணி குலவை போடுங்கம்மா வாழ வந்தா வாசலுக்கு.
ராணானி, ராணானி, ராணனி, ராணானி.
வட்ட வட்ட ஓட்டதில கொசவனாறு சுள்ளையில.
தானானி சொல்லுங்கம்மா உத்தமியா வாராளே.
கொசவனாறு சுள்ளையில சம்ப வைக்க ஓட்டெடுப்போம்.
ராணானி, ராணானி, ராணனி, ராணானி.
பூசாரி வடப்புடையும் புது வைக்கலும் அள்ளி வந்தோம்.
தானானி சொல்லுங்கம்மா ஆதிபரா சக்தி வாரா.
மாடு மேய்க்கும் பாலகனே மாட்டார் கடவுரையா.
ராணானி, ராணானி, யாருடைய ராணானி.
மாட்டருவ அள்ளி வந்தோம் மாரியம்மாள கூப்பிடுவோம்.
தானானி, ராணானி, ராணனி, ராணானி.
ஆட்டு உரம் அள்ளி வந்தோம் அட்டை கூப்பிடுவோம்.
ஏ ராணாணி சொல்லுங்கம்மா வாழ வந்தா ஓடி வர்ற.
மணிக்குழவ போடுங்கம்மா வாழ வந்தா அம்மாளுக்கு.
ஏ தானானே தானானே தானே தானானே.
ஏன் நாட்டார்கள தூரங்கு நல்ல வித வாங்கி வந்தோம்.
ஏ ராணானே ராணானே ராணனே ராணானே.
நாங்க வாங்கி வந்த தானியத்தை வாளியில ஊற வைப்போம்.
ஏ தானானே சொல்லுங்கம்மா பத்திரகாளி ஓடி வார.
கொண்டு வந்த தானியத்தை குடத்தில ஊற வைப்போம்.
ஏ ராணானே ராணானே ராணனே ராணானே.
ஏன் ஒரு செம்பு நீரெடுப்போம், நித்தம் ஒரு கும்போயத்தி.
ஏ தானானே ராணானே பேச்சியம்மா ராணானே.
நம்ம ஓடுகிற தண்ணீரில ஒரு செம்பு நீரெடுப்போம்.
ஏ தானானே சொல்லுங்கம்மா புச்சியுக்கு வாசக்காரி.
போடுங்கம்மா ஒரு குழவ முளைப்பாரி அம்மாளுக்கு.
ஏ தானானே ராணானே மாரியம்மா தானானே.
என் கொட்டு சத்தம் வளவங்காரி கோபால தங்கை அம்மா.
ஏ தானானே ராணானே வடக்கு வாச செல்வியம்மா.
ஏன் 1ஆம் தேதி 1ஆம் நாள் ஓட்டுக்குள்ள ஒளிஞ்சிருப்பா.
ஏ தானானே ராணானே தானே ராணானே.
அம்மா ஓட்டுக்குள்ள ஒளிஞ்சிருப்பா உலகம் தான் தங்கச்சியா.
ஏ தானானே ராணானே ராணனே ராணானே.
ஏ 2ஆம் தேதி 2ஆம் நாள் லேசாக தெரிஞ்சிருப்பா.
ஏ தானானே சொல்லுங்கம்மா வாழ வந்தா ஓட்டி வார.
லேசாக தெரிஞ்சிருப்பா நெடுமாற தங்கச்சி. 3ஆம் நாள் முத்து ரத்தினம் போல இருப்பா.
ஏ தானானே சொல்லுங்கம்மா வாழ வந்தா தொடர்புருவ.
முத்து ரத்தினம் போல இருப்பா முகுந்தனோட தங்கச்சியா.
ஏ தானானே சொல்லுங்கம்மா வாழ வந்தா தொடர்புருவ.
4ஆம் தேதி 4ஆம் நாள் நாகரத்தினம் போல இருப்பா.
ஏ தானானே ராணானே யாருடைய ராணானே.
நாகரத்தினம் போல இருப்பா நாராயண தங்கச்சியா.
ஏ ராணானே ராணானே வாழ வந்தா ராணானே.
5ஆம் தேதி 5ஆம் நாள் மஞ்ச படந்து இருப்பா.
தானானே ராணானே தானே ராணானே.
மஞ்ச படந்து இருப்பா மாயனோட தங்கச்சியா.
ஏ தானானே சொல்லுங்கம்மா உத்தமியா ஓட்டி வார.
6ஆம் தேதி 6ஆம் நாள் ஆணை கட்டும் தூணு போல.
ஏ ராணானே ராணானே தானே நன்னே ராணானே.
யானை கட்டும் தூணு போல அழகரோட தங்கச்சியா.
ஏ தானானே சொல்லுங்கம்மா குலமகளே ஓட்டி வார.
7ஆம் தேதி 7ஆம் நாள் ஏராளமா பூத்திருப்பா.
ஏ ராணானே ராணானே ஏழுமலைய தங்கையவா.
ஏராளமா ஆத்தா ஏராளமா பூத்திருப்பா ஏழுமலையான் தங்கச்சியா.
ஏ தானானே சொல்லுங்கம்மா வாழ வந்தா தொடருவா.
8ஆம் தேதி 8ஆம் நாள் திட்டம் போல வளர்த்திருப்பா.
ஏ தானானே ராணானே வாழ வந்தா ராணானே.
திட்டம் போல வளர்ந்திருப்பா நம்ம ஊரு வாழ வந்தா.
ஏ ராணானே ராணானே குலமகளே ராணானே.
ஏ மழப்பாரி குடிசை தேடி
வாராளே வாழையடி வாழையாக.
ஏ வாராளம்மா வாராளே வடக்கிருந்து வாராளே.
ஏ வாராளம்மா வாராளே வடக்கிருந்து வாராளே.
ஏ வாராளம்மா வாராளே வாழ வந்தா வாராளே.
ஏ வாராளம்மா வாராளே வாழ வந்தா வாராளே.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ வாழ வந்தா வாராளே.
ஏ போட்டுங்கம்மா ஒரு குலவ வாழ வந்தா வாராளே.
ஏ வடக்கு தல வாச விட்டு வாழ வந்தா வாராளே.
ஏ வடக்கு தல வாச விட்டு கிளம்பிட்டாள வாழ வந்தா.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ வாழ வந்தா அம்மாளுக்கு.
ஏ போட்டுங்கம்மா ஒரு குலவ வடக்கு தல வாசலில.
ஏ கிரகத்து அழகியவ கிருஷ்ணனோட தங்கையவ.
அம்மா கிரகத்து அழகியவ கிருஷ்ணனோட தங்கையம்மா.
ஏ கோபால தங்கையம்மா கொலுவிருக்க பின் பிறந்து.
ஏ கும்பத்து அழகியம்மா கோபால தங்கையம்மா.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ முளைப்பாரி அம்மாளுக்கு.
போட்டுங்கம்மா ஒரு குலவ முளைப்பாரி தேவிக்குதான்.
ஏ முளைப்பாரி அம்மாளுக்கு முத குலவ போடுங்கம்மா.
ஏ முளைப்பாரி அம்மாளுக்கு முதகுலவ போட்டுங்கம்மா.
ஏ வாழ வந்த அம்மாளுக்கு வருஷ குலவ கொட்டுங்கம்மா.
ஏ வாழ வந்த அம்மாளுக்கு வாழையடி வாழையா.
ஏ வசந்த ஒரு மண்டபத்தில் ஒய்யாரமா குருவி இருக்கா.
ஏ வசந்தரோர மண்டபத்தில் ஒய்யாரம்மா பூ போட்டுச்சு.
ஏ நம்ம ஊரு வாழ வந்தா ஊரு சுத்தி வருவாளம்மா.
ஏ அம்மா ஒரு வாழ வந்தா பூ போட்டுச்சு ஓடி வார.
ஏ மாயாண்டிய முன்னசி மாலைய சுத்தி வருவாளே.
மாயாண்டியே முன்ன விட்டு ஆதாளி போடுவார.
ஏ வாழ வந்தா கோட்டை தேடி மாயாண்டி ஓடி வாரா.
ஏ வாழ வந்தா கோட்டை தேடி ஆத்தாங்கர மாயாண்டி.
ஏ அஞ்சி மணி வல்லையம்மா அறையில் ஒரு சல்லடம்.
ஏ வெள்ளையம்மா பாட்டுக்கல்லு சுடலை மாட.
ஆடாளி ஓடுவாராய் கோட்டு மகராசா.
ஏ ஆதாளி போடுவாரா முழுக்காசல் பாயுவார்.
ஏ சிவலப்பேரி மாயாண்டி ஆத்தங்கர சுடலத்தையும்
ஏ சிவனபேரி மாயாண்டி ஆத்தங்கர சுடல தேவ.
பேச்சு பிரம்ம சக்தியோடு கொலுவிருமா மாயாண்டி.
ஏ பிரம்ம சக்தியோடு ஆதாளி போடுவாரா.
ஓடி வார பேச்சியம்மா மையான பேச்சியவ.
ஏ பேச்சியம்மா வாராளே வாசக்கார்.
ஏ மாண்டவனோ வேகும்போது மாயாண்டி அழைக்காளே.
ஏ சுடலியில் பிறந்த பிள்ளை சுடலை ஆண்டி வாரானே.
ஏ மணி விளக்கு பிறந்த பிள்ளை மாயாண்டி ஒன்றையறான்.
ஏ முண்டனாக பிறந்ததாலே முண்டை நின்று ஓம்பெயர்.
ஏ வாடுங்கம்மா ஒரு குலவ மாயாண்டி சுடலைக்குத்தான்.
ஏ ஆடி வாரம் பாடி வாரம் ஆத்தங்கர மாயா.